இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, வயநாடு உணர்த்தும் செய்தி, கால் மேல் கால் போட்டு மாடி மேல் மாடி கட்டி பணம் மேல் பணம் சேர்த்து எவ்வளோ பெரிய கோடியை சேர்த்து வைத்திருந்தாலும் அதிகார பசி, பணப்பசி, எவ்வளோ விஷயங்கள் ஓடி ஓடி தேடி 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 கண்டு வைத்து வந்தாலும் வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை என்ற ஒரு செய்தியைத்தான் வயநாடு சொல்லியிருக்கின்றது. யாருக்காச்சும் இந்த அபத்தம் நடந்திருக்கின்றதா? ஒரு 3 கிராமங்கள் மேப்லேருந்தே காணா போயிடுச்சு. அதாவது வந்து இப்படியாப்பட்ட ஒரு பெரும் பெரும் ஒரு ஒரு தண்ணி வந்து வெள்ளம் வந்து அடிச்சுட்டு வந்து இப்படி 3 கிராமங்களை தரைமட்டமாகணும். நைட்டு சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ச்சியாக உறங்கினவர்கள் யாருடைய வாழ்க்கையும் நினைத்து பார்க்க முடியல. இன்று ஒரு 300-400 குடும்பங்கள், 300-400 உயிர்கள் பறிபோயிட்டது என்பது வந்து உணர்த்தும் செய்தி. இயற்கையை நாம் மதிக்கவில்லை, இயற்கையை உணரவில்லை, மனிதன் உள்ளுணர்வுப்படி வாழவில்லை அப்படி என்பதைத்தான் உண்மை. அப்படி இருந்தும் ஒரு கிளி, ஒரு நெகிழ்வான சம்பவங்கள், நெகிழ்வான செய்திகள், இவ்வளவு விஷயங்கள் வந்து கொண்டிருந்தாலும் ஒரு கிளி தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய நண்பருடைய தன்னுடைய எஜமான குடும்பத்தையும் காப்பாற்றிருக்கின்றது. அந்த ஒரு பறவைகளுக்கும் இயற்கைக்கும் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை ஜீவன்களுக்கு இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள், இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வருவதை உணர்ந்துவிட முடியும். அது ஒரு கிளி உணர்ந்திருக்கின்றது. இன்னும் சரியான பறவைகள் மனிதன் உள்ளுணர்வோடு சரியான கனெக்ஷனில் இருந்திருந்தாக்கா அந்த கிராமமே சரியான முறையில் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டும். இருந்தாலும் இயற்கையின் அபத்தம், இயற்கை வஞ்சிக்கப்படுகின்றது எல்லாமே பார்க்கும்போது இயற்கை எப்போது வேண்டாலும் எப்படி வேணாலும் விளையாடும் என்பதுதான் உண்மை. ஆகவே இயற்கையோடு ஒன்றி இன்னைக்கு வந்து விஞ்ஞான யுகத்தில் நாம் வந்து எவ்வளோ எவ்வளோ மொபைல்ஸ், எவ்வளோ ரேடியேஷன்ஸ், எவ்வளோ கதிர்கள், எவ்வளோ விஷயங்களை இயற்கைக்கு எதிராக நாம் வந்து இன்னைக்கு வந்து இயற்கையை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த போராட்டத்தில் யார் ஜெயிக்கின்றார் என்று கேட்டீர்கள் என்றால் இயற்கையை தான் எப்பொழுதும் ஜெயித்துக் கொண்டிருக்கின்றது. இயற்கையை வெல்வதற்கு யாரும் இல்லை என்பது நிலச்சரி வயநாடு உதாரணம். எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும், எவ்வளவுதான் வந்து இன்னைக்கு வந்து இயற்கை கால சூழ்நிலைகள் பேரிடர்கள் உயர்ந்திருந்தாலும் இந்த மாதிரி நிலச்சரிவுகள்லாம் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய விஷயங்கள் இயற்கைக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அதற்கு ஒரு கிளி, சின்ன கிளி அந்த அந்த உள்ளுணர்வை உணர்ந்து ஒரு குடும்பத்தையும் அவர்களுடைய நண்பர்களை மட்டும் காப்பாற்றியிருக்கின்றது. இன்னும் நாம் இயற்கையை கெடுக்காமல் இன்னும் இந்த வனவிலங்குகளையும் வனப்பறவைகளையும் சரியான முறையில் கண்காணித்து நாம் அந்த இயற்கையோடு ஒன்றிணைந்து ஒன்றிய வாழ்வை வாழ்ந்தோம். இயற்கைக்கும் நமக்கும் உள்ள டிஃபரெண்ட் ஜாஸ்தியாகி விட்டதனால் ஒரு தியானத்தன்மையும் ஒரு வாழ்வியல் முறையும் கெட்டுவிட்டதனால் உள்ளுணர்வு என்பது ஒரு மனிதனுக்கு வந்து கெட்டுவிட்டது. அந்த உள்ளுணர்வு சரியாக இருந்தால் இவ்வளவு பெரிய அபத்தத்தை தவிர்த்திருக்கின்றலாம். ஆக இனிமேலாச்சும் ஒரு மனிதன் வந்து பேரிடர்களிலும் இயற்கை ஆபத்துகளிலிருந்தும் இன்னும் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆபத்துகளை சமாளிக்கக்கூடிய மனிதன் இயற்கையிலிருந்து மனிதன் விலகிச் செல்லாமல் இயற்கையோடு ஒன்றிய வாழ்வே அற்புதமான வாழ்வு. அதுக்கு தியான வாழ்வே மிகச்சிறந்த வாழ்வு. அதோடு இயற்கையோடு ஒன்றியிருப்போம். மனிதன் இன்னும் மேலும் பேரழிவிலிருந்து தவிர்க்கக்கூடிய விஷயங்களை கற்றுக்கொள்வோம். வயநாடு கொடுத்த பாடம் எக்கச்சக்கம். இதை பற்றி நிறைய பேசியாச்சு நண்பர்களே, நிறைய வீடியோக்களும் வந்துவிட்டது. மேலும் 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 வருத்தங்களையும் அந்த மரண ஓலங்களையும் பற்றி பேசாமல் இருந்து மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு மேலும் வாழ்க்கையை செம்மையாக நடத்த உங்களை ஆசீர்வதிக்கின்றோம். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.